நிலையான இன்பம் உலகினில் பெறவே, நிலையான இன்பம் உலகினில் பெறவே, நின்பதம் பணிந்தையே அன்புடன் தொழுவே கலை தெய்வமே அருள்வாய் நீ.
கலை தெய்வமே அருள்வாய் நீ.
மனம் கனிந்துருகும் இன்ப உலகினிலே கலை தெய்வமே அருள்வாய் நீ. ஆ ஆ நின்றவள் எனும் தாய் எனக்கு இருந்தாலோ இடரினில் காக்கும் தாய் நீ என்றும் நாளும். நின்றவள் எனும் தாய் எனக்கு இருந்தாலோ இடரினில் காக்கும் தாய் நீ என்றும் நாளும். தேடிடும் கல்வி செல்வம் தேடிடும் கல்வி செல்வம் கிடைத்திட்ட போதும், தேடிடும் கல்வி செல்வம் கிடைத்திட்ட போதும் இமலனி துணையா
இவனடி துணையா
இமலனி துணையா இறங்கி வரும் வளபெருகி வணங்குவது பாதம் பணிந்த அன்னையே. இமலனி துணையா இறங்கி வரும் வளபெருகி வணங்குவது பாதம் பணிந்த அன்னையே. அன்னையே அன்னையே பாதம் பணிந்த அன்னையே.
பாதம் பணிந்தேன் அன்னையே.
வைராகி தாய பாதம் பணிந்த அன்னையே. பாமாலை சூடி வர பாதம் பணிந்த அன்னையே. கரை உயர மிக உயர வர வர பாதம் பணிந்த அன்னையே. பத்தினி தெய்வமே நித்த தத்துவம் இன்னொருவத்தின் உலகில் சித்தங்கள் எத்தனை எத்தனை வந்த தெளிவுடன் விளங்க உமையவளே. பத்து செல்வமணி தொகுதத்துவம் என்போவத்தேன் கொலை சில சித்தங்கள் எத்தனை எத்தனை வந்த தெளிவுடன் விளங்கும் உமையவ உயர் கடமைகளை பல்வரப்படி நகரமில்லை பல்வளர் படி அம்சத்தோடு என் போற்றிடுந்தாய் அம்சத்தோடு என் போற்றிடுந்தாய் அம்சத்தோடு என் போற்றிடுந்தாய் பாதம் பாடியது அன்னையே.
அன்னையே.
மூவிரு முகங்கள் போற்றி, முகப்பொருள் கருணை போற்றி, ஈராறு தோள்கள் போற்றி, செவ்வேல் மலரடி போற்றி, வேலும் மயிலும் போற்றி, ஸ்ரீ சங்கரதாசனை போற்றி போற்றி, எனது ஆசான் செல்வமணியை போற்றி போற்றி. இந்த புண்ணிய பூமியில் குறிஞ்சி நிலத்தில் நம்பிக்கை மகளாக என்னை அவதரிக்க வைத்தாய். பிறந்து பிள்ளை பிராயம் அடைந்து கல்விக்கூடம் நடந்து இம்மங்கை பருவம் அடைந்து இதுவரை யாரும் குறை கூறாமல் பெற்றோர் சொல் நல்வாமல் இதுவரை வளர்ந்து வருகிறேன். இதுபோல் காக்க வேண்டும் கந்தையா, வேலையா, முருகையா, எம்பெருமானே, பழனி ஆண்டி அப்பா. பழனி ஆண்டி அப்பான்னு சொன்ன உடனே அந்த இடத்துல ஏன் பழனி ஆண்டியை மட்டும் தனியாக கூப்பிடுற அப்படின்னு கேட்கணும். ஏன் தெரியுமா? எல்லா இடத்துலையும் வந்து ராஜகுலத்துலையோ அலங்காரத்துலையோ வள்ளியோடையோ வள்ளி தெய்வானையோடையோ தெய்வானையும் வள்ளியோடையும் பார்க்கலாம், எல்லா முருகனையும் பார்க்கலாம், எல்லா கோயிலையுமே.
ஆமா,
ஆனா ஒரே கோலத்துல பார்க்க வேண்டிய ஒரே இடம் எங்க தெரியுமா?
எந்த இடம்?
பழனிமலையில மட்டும்தான். அந்த கோலத்தை மட்டும் எங்கேயுமே பார்க்க முடியாது, எந்த கோயிலையுமே பார்க்க முடியாது.
ஆ, என்ன குளம்?
அது என்ன கோலம் தெரியுமா? தலையில ஒரு மொட்டை, நெத்தில ஒரு பட்டை, கழுத்துல ஒரு உத்திராட்ச கொட்டை, கையில ஒரு வட்டை, அதுக்கப்புறம் ஒரே ஒரு
ஆ, ஓஹோ, ஆ, ஒரே ஒரு கோமணம்.
கோமண துணி.
ஆ,
கோமண துணின்னா சாதாரணமாக நினைச்சிடாதீங்க.
ம்,
முருகப்பெருமானுக்கு அப்பயே தெரியும், இனிமேல் எதிர்காலத்தில் வர்றவங்களாம் இன்னர்னு நான் இங்கிலீஷில் சொல்லிடுறேன்.
ம்,
ஏன்னா ஜட்டின்னு சொன்னோம்னா அதுக்கு வந்து சோறு சட்டியா குழம்பு சட்டியா அப்படின்லாம் நிறைய பேர்த்துக்கு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா,
அதனால அதுக்கு இன்னர் சொல்லிடுறேன். இப்போ வந்து ஒவ்வொரு விதமான துணிகளில் வந்து ஆடைகள் உள்ள போடுற உள்ளாடைகள் வரும்போது அதனால இன்ஃபெக்ஷன் ஆகி கிருமிகள் உண்டாகி அதில் வந்து நிறைய வியாதிகள் உருவாகுது. அதனாலேயே அந்த காலத்திலேயே முருகப்பெருமான் என்ன செஞ்சுட்டாரு, கோமண துணியை கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அந்த காலத்துல விவசாயிகளும் அதைத்தான் செஞ்சுட்டு இருந்தாங்க.
ம், ஆமா,
அதை செஞ்சதுனாலதான் எந்த ஒரு நோய் நொடியுமே இல்லாம அவங்களுக்கு நல்ல காத்தோட்டமா இருந்தது.
ம்,
என்ன எந்த எதை ஒரு புண்ணை எடுத்துட்டு இருந்தாலுமே இந்த இடத்துல எவ்வளவு தூரம் காற்று படுதோ அந்த இடத்துல அந்த புண்ணெல்லாம் ஆறிடுமா.
ஆமா,
காற்று இல்லாமல் அந்த கட்டு போட்டு வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஆறாது.
ஆமா,
ஏன்னா அந்த காற்று வெயிலும் அந்த மழையும் அந்த காற்றும் அது பட்டாதான் அந்த இடத்துல ஆறும். அதனாலே அந்த முருகப்பெருமான் என்ன செய்வாரு, அதை சொல்லாம நம்ம நம்ம முன்னாடியே நம்ம அதை சொல்லிடுவோம், எதிர்காலத்துல இதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்றதுனால முருகப்பெருமான் ஆண்டி கோலத்துல நின்னாலும் அந்த அழகான முருகன் எப்படி இருப்பார் தெரியுமா?
ஆ, எப்படி இருப்பாரு?
எனக்கு அந்த கோலத்துல இருக்கிறது தாங்க பிடிக்கும், வேற எதுவுமே பிடிக்காது.
ஓஹோ,
ஏன்னா எல்லா கோலமே ராஜ கோலத்துல நல்லா அலங்காரத்துல தான் இருப்பாரு. ஆனா இது மட்டும்தான் எனக்கு பிடிச்ச மாதிரி இருப்பார்.
ஆமா, எப்படி கோமணத்தோட உங்களுக்கு பிடிக்கும்.
ஆமா, கோமணத்தோட இருக்கிறது தான் அழகா இருக்கும். அதான் அது மட்டும் பிடிக்கும்.
கோமணமும் கோடி வரும்.
ஆமா, எல்லாமே நமக்கு சேர்ந்து வரும்.
ஆமா.
அதனால அவர் அப்படியே எனக்கு வரணும். அதுக்காக ஒண்ணுமே இல்லைன்னாலும் பரவாயில்ல, எல்லாரும் ஆண்டியா போய் பழனி மலையில நிக்கிறாரு அப்படின்னு நீங்க வந்து யாரும் நினைச்சிடாதீங்க. பூஜைக்கு போனாங்கன்னா பழனி மலைக்கு போறவங்களாம் என்ன செய்வாங்க தெரியுமா? ஆண்டி கோலத்துல முருகப்பெருமானை பார்க்க கூடாது. அப்படி பார்த்தோம்னா அந்த பூஜையை பார்த்தோம்னா நம்ம குடும்பம் ஆண்டியா போயிடும். அதனால சாயங்காலம் போல மாலை பொழுதுல ராஜகோலத்துல அங்க ஒரு அபிஷேகம் நடக்கும். ராஜகோலத்துல அந்த அபிஷேகத்தை மட்டும் தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு எவ்வளவு நேரம்னாலும் கால் கடுக்க நின்று அந்த அபிஷேகத்தை மட்டும் தான் பார்ப்பாங்க. ஆனா காலையில நடக்கிற அந்த ஆண்டி கோல அபிஷேகத்தையும் மாலையில நடக்கிற அந்த ராஜயோக அபிஷேகத்தையும் ரெண்டையுமே நீங்க பார்த்துட்டு வந்தீங்கன்னா குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அழகான பழனி மலை கோமன ஆண்டனை அழகான பழனி மலை ஆண்டவா
அழகான பழனி மலை ஆண்டவா
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேணும் தரவேணும் முருகையனே.
முருகா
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 அழகான பழனி மலை ஆண்டவா
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளத்திரு நிறமிட்டு பணிகள் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளத்திரு நிறமிட்டு பணிகள்
உள்ளத்தில் தோன்றுமே,
வெள்ளி மயில் வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. வெள்ளத்திரு நிறமிட்டு பணிகள்
உள்ளத்தில் தோன்றுமே,
வெள்ளி மயில் வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. உலகாலும் ஆண்டவன் தெய்வம் கந்தையா,
உலகாலும் ஆண்டவனே எழில் வேலையா
உன்னை பாட வேறாரோ அருள்வாயையா.
முருகா
முருகா
முருகா முருகா
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா,
நல்லதெல்லாம் இனி நாடு பெறுகிற நல்லருள் செய்வாய். நல்லதெல்லாம் இனி நாடு பெறுகிற
நல்லருள் செய்வாய்.
தீயதெல்லாம் முகம் கேட்டு விலகிட திருவருள் புரிவாய்.
நல்லதெல்லாம் இனி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய்.
தீயதெல்லாம் விக்னங்கள் நீக்கி தீருவார்கள் புரிவாய். எனையாளும் ஆண்டவன் எழில்வேலவா,
என்னையாளும் ஆண்டவனே எழில் வேலவா.
எளியேன் உன்னை பாட அருள்வாயையா.
முருகா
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 முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வா வடிவேலனே, வள்ளிமயில் நாதனே வா வர வேண்டும் தர வேண்டும் முருகையனே, வர வேண்டும் தர வேண்டும் முருகையனே.
வாவடி வேலனே.
முருகா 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 எல்லாத்தையும் காப்பாத்துப்பா, இவர் மட்டும் தனியாக காப்பாத்துப்பா.
என்னையவா?
ஆமாம், ஏன்னா என் கூட கரெக்டாக பாடி பாடி பா என் பின்னாடியே பாடிட்டே வந்துட்டீங்க பார்த்தீங்களா?
தாராளம். ஆமா ஆமா
ஏன்னா எல்லாத்தையுமே முழுசா நான் இந்த மூச்சு விடாமல் பாடினேன்னு வச்சுங்களேன், எனக்கு தம்மு கட்டவே முடியாது.
ஆமா ஆமா.
ஆனால் அந்த இடத்துல நீங்கள் வந்து எனக்கு கம்பெனி கொடுத்துருக்கீங்க. நம்ம பாடுறது மக்கள் போய் நல்ல விதமாக சேரணும்னா ஒரு மூணு காரணம் இருக்குது.
கவலைப்படாதீங்க, இன்ஸ்டாகிராம்லயும் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
அப்படியா? ஏன்னா பாடுறது ஐம்பது சதவீதம் இருந்தாலும், முப்பது சதவீதம் வாசிக்கிறதுல இருந்தாலும், இருபது சதவீதம் நம்ம மைசெட்டுக்கார்ட்ட இருந்தாலும் இருந்தால் தான் எங்களுடைய பேருக்கும் புகழுக்கும் நீங்கள் ஒரு முக்கியமான காரணம். அப்படின்றதுனால உங்களுக்கு ஒரு மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிட்டு, பெருமக்களுக்கு நன்றியை சொல்லிட்டு, பக்கவாத்தியங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு, உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த என்ட்ரன்ஸில் நான் ஒரு பாட்டு பாடுறேனே, அந்த பாட்டுக்கு வந்து நிறைய இடத்துல பாடிட்டேன், என்னால் அப்படியே கொண்டு போக முடியாது. அது ஏன் மேலே தப்பா இல்லை அவங்க மேலே தப்பாலாம் எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆனால் இன்னைக்கு வந்து எல்லாமே கரெக்டாக நடந்திருக்கு, அதுக்கு உங்களுக்கு ஒரு நன்றி.
நன்றி நன்றி நன்றி. எல்லாம் அவரே.
சரிங்களா? இருந்தாலும் முருகா அப்படின்னு கூப்பிட்டா நிறைய பேர் பொம்பளைங்களாம் முருகனை சாமியை கும்பிட மாட்டாங்க. ஆமாம், ஏன் தெரியுமா? பெண்களுக்கெல்லாம் முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி அப்படின்னு சாமி கும்பிட மாட்டாங்க.
ஆமா.
ஆமாம், ஏன் நானும் தான் விசில் அடிக்குது. ஏன்னா ஏன்னா நானும் தான் முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டின்னா நானும் சாமியே கும்பிட மாட்டேன்.
அப்புறம் எதுக்கு நீங்க முருகா முருகான்றீங்க?
ஏன்னா இப்போ வந்து முருகன் மேலே அஞ்சு வயசுல இருந்து அரிய பருவத்திலிருந்து பிஞ்சிலே பழையனமை கிளிய பிரிய மனமில்லைய தோழி என்று பாரதியார் சொன்னது போல அஞ்சு வயசுல இருந்து எனக்கு முருகன் மேலே ஒரு பக்தி.
ஆமா.
அது வளர வளர நானும் வளர்ந்துட்டேன்னா என் காதலும் சேர்ந்து வளர்ந்துருச்சு.
சேர்ந்து வளர்ந்து
காதலும் சேர்ந்து வளர்ந்ததுனால சாதாரண காதல் இல்லைங்க இது.
அப்ப எப்படி
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதலே அல்ல, அதையும் தாண்டி எப்ப கொடுத்து சொல்லுங்க, புனிதமானது.
அதையும் தாண்டி புனிதமானதா? புனிதமானது, புனிதமானது, புனிதமானது.
ஆமா, ஏன் தெரியுமா? நான் வந்து ஒரு மானிட பெண். ஆனா நான் காதலிக்கிற யாரு? அந்த முருகப்பெருமானை. அந்த கடவுளே நான் காதலிக்கிறேன்னா அப்ப என் காதல் மனித காதலை விட சிறந்த காதல் தானே, பெரிய காதல் தானே, புனிதமான காதல் தானே.
ஆமா, அருமையான கதை. ஆமா. ம்
அப்படி இருக்கும்போது அந்த முருகா அப்படின்ற வார்த்தையில நம்ம வந்து முருகனை மட்டும்தான் கும்பிடுறோம், அவர் ரெண்டு பொண்டாட்டி கட்டியிருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு யாரும் கும்பிடாமலாம் இருந்துடாதீங்க.
ம்
முருகா அப்படின்னா அந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு.
எப்படி சொல்லுங்க?
மூ அப்படி என்றால் முகுந்தன் என்று திருமாலை குறிக்கும்.
ஓஹோ,
ரு அப்படின்னா ருத்ரன் என்ற சிவபெருமானை குறிக்கும்.
சிவன். ம்
கா என்ற படைப்பவர் பிரம்மனை குறிக்கும்.
ஆமா,
அப்ப திருமால் வந்து லட்சுமியை எங்க வச்சிருக்காரு?
இதயத்திலேயே
இதயத்துல வச்சிருக்கிறாரு. சிவபெருமான் எங்க வச்சிருக்கிறாரு? பார்வதி தேவிய உடம்புல பாதியை வச்சிருக்கிறாரு.
மேல உடம்புல பாதி வச்சிருக்க, இங்க இருந்து உச்சந்தலையில இருந்து பாதி வரைக்கும்.
ஆமா, பிரம்மன் எங்க வச்சிருக்கிறாரு? சரஸ்வதிய நாவல வச்சிருக்காரு.
நாவுல நாவுல
அப்போ முருகா அப்படின்னு முருகனை மட்டும் கூப்பிடும் போது முப்பெரும் தேவர்களான திருமாலும் சிவபெருமானும் படைப்பவர் யாரு?
ஆ ஆமா,
பிரம்மனும் அவருடைய தேவியர் அவர்கள் மூணு பேரையும் லட்சுமி, பார்வதி, சரஸ்வதி மூணு பேரையும் அவரை இழுத்து வச்சிருக்கனாலையும் நம்ம ஒரு முருகா அப்படின்ற ஒரு நாமத்தை சொன்னாலே இத்தனை தெய்வமும் அதுல எல்லாமே அடங்கியிருக்கு.
ம் ஆ ஆ ஆறு பேர். ஆ
அதனால நீங்க போகும்போது வரும்போது முருகான்னு சொன்னாலே போதும். ஒவ்வொரு இடத்துல போய் காளிதேவி, மாரியாத்தா, சிவசிவா அப்படின்னு ஒரு சாமி கும்பிடணும் மட்டும் அவசியம் இல்லை. நீங்க முருகன் ஒரு வார்த்தை சொன்ன போதும், இந்த முருகான்ற வார்த்தையில எல்லா தெய்வமும் அடங்கியிருக்கு அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தினால என்னுடைய நாக்கிலேயே என்னுடைய முருகன் வந்து என்னுடைய உள்ளத்துல பாட சொல்றது.
ஆ அப்படியா? சரி. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்,
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ என்று நான் பாட வேறே கீர்த்தனம், உனது ராகம் இது இன்று உதயமாகி வருது, உனது தாங்க எனது என்று அடிமையான மனது.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீ நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், கூட்டு போலவே காட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவையை நீ பாட வைத்த அன்பு கொண்டதாலே, உந்த பார்வையை எட்டி பார்க்கிறேன் உந்த காத கண்ணே, நன்றி சொல்லி உன்னை சேர்த்து என்று உன்ன நெஞ்சில் எந்த நாவல் தீருமோ இந்த வாழ்க்கை வீதியில், எந்த நாவல் தீருமோ உந்த ராஜ வேள்வியில்.
எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கும் நீ எங்கும் நீ
நீதான் செல்வம் கீதம் சங்கீதம் நீ நானே நான்
நாள்தோறும் நான் பாட காரணம்
நீ எந்தன் நெஞ்சோடு நின்றாடும்
நின்றாடும் தோரணம்.
நாதமெல்லமும் கீதமெல்லமும் வாரி தந்தது. வாசல் தேடியே வானவில்லை வாழ வைப்பதோ நீ.
வீணை தன்னையே கையிலே திரும் ஞானவல்லியே நீ.
வெள்ளை தாமரை பூவின் மீது வாசம் செய்தவள் நீ. உந்தன் வாச மேடையில் என்னை ஏற்றும் தேவியே, என்னை மேன்மை ஏற்றிட என்னை ஏற்றும் தேவியே, அன்னை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா, நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கேளும் சங்கீதம்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீ எங்கள் நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
நீ இன்றி நான் வாழ வேறேது கேட்கணும்.
உனது ராகம் எங்கோ என்று உதயமாகி வருமோ, உனது நாதம் எங்கோ என்று அடிமையான மனதோ. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எங்கள் நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். என்ன இருந்தாலும் முருகப்பெருமான கல்யாணம் பண்றதுக்காக இந்த இடத்துக்கு நான் வந்து நிக்கிறேன்.
ஆமா
வள்ளியோட கல்யாணத்தை முடிக்கணும் அப்படின்னா, அந்த கல்யாணத்தை பார்க்கணும் அப்படின்னா பார்க்கறதுல ஒரு விஷயம் இருக்கு. முருகனோட வள்ளியோட திருமணத்தை பார்க்க வந்தவங்களுக்கு ஒன்று, இந்த திருமணத்தை நீங்கள் அஞ்சரை மணிக்கு காலையில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோசை உள்ளவங்களுக்கு செவ்வாய் தோசை நீங்கி கல்யாணம் நடக்கும்.
ஆமா
குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். அப்போ ஏற்கனவே கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு பொ- பொண்டாட்டி இல்லாட்டினா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டுறாதீங்க.
அது
ஏன்னா ஒருத்தனுக்கு ஒருத்தின்றது தான் தமிழ்நாடு பண்பாடு.
ஆமா ஆமா
அதனால ஒரு கல்யாணத்துக்கு மட்டும் ஐடியா வச்சுக்கோங்க, ரெண்டு கல்யாணத்துக்கு ஐடியா வச்சுக்கிறாதீங்க.
அதெல்லாம் இல்லை. ஒரு
ஆனால் கல்யாணம் பண்ணும்போது பார்த்துக்கோங்க, கல்யாணம் பார்க்கும்போது மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் பத்து பொருத்தம் பார்ப்பாங்க.
ஆமா
பார்த்தாலும் என்ன ஆகும், வீட்டுக்கு போன உடனே கொஞ்ச நாள்ல சண்டை வரும் மாமியாருக்கும் மருமகளுக்கும். சண்டை வந்த உடனே என்ன செய்வாங்க, மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை வந்தாலே மாப்பிள்ளையோட சண்டை போட்டுட்டு அவங்கவுங்க பிரிஞ்சு போயிடுவாங்க.
ஆமா
ஏன்னா இத்தனை வருஷம் நான் வச்சுக்கிட்டு இருந்தேன், இப்போ இவன் வந்தவொடனே என் மகனை அத்து பிடிங்கிட்டு போயிட்டா அப்படின்னு அம்மா சண்டை போடுவாங்க.
ஆமா
மருமகன் என்ன செய்வாங்க, இத்தனை வருஷம் நீ தானே கைக்கு பொத்தி பொத்தி வளர்த்துக்கிட்டு இருந்த, நான் தான் இப்போ வந்துட்டேன்ல, அப்போ கொஞ்ச நாள் ஏன் கூட விட வேண்டியதாண்டான்னு மருமக சண்டை போடும்.
ஆமா. ஆ.
ஆனால் நான் அப்படி இல்லைங்க.
அப்புறம்
நான் வந்து என் மாமியார் ஐஸ் கட்டி வச்சு ஐஸ் வைக்க போறேன்.
ஐஸ் வச்சிங்கன்னா ஆள் குளோஸ் ஆயிடுவாங்களே.
ஆஹா, ஐஸ் கட்டினா ஐஸ் கட்டிய தலையில வச்சா எப்படி குளு குளு குளுன்னு இருக்குமோ அது மாதிரி நான் பேச்சாலையும் சொல்லாலையும் அவங்கள பாடி வர்ணிச்சு அவங்க ஆத்மா குளிர மாதிரி ஐஸ் வைக்கணும்.
ஆ. ஓஹோ. ஆ. ஓஹோ.
ஏன்னா அந்த அம்மன் அருள் இல்லாட்டினா எந்த காரியமும் கை கூடாது அப்படின்றது ஐதீகம்.
ஐடி.
அன்னையோட அருள் இருந்தாதான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அம்மனோட கோயில் மட்டும்தான் அதிகமாக இருக்கும்.
ஆமா.
ஆம்பளையார் கோயில் அதிகமாகவே இருக்காது.
ஆமா.
ஆனால் பொம்பளையார் கோயில் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா பொம்பளைக்கு உள்ள சக்தி அந்த மாதிரி சக்தி.
ம்.
அதனால அன்னையின் முருகப்பெருமானின் அன்னை அருள் இருந்தால் தான் என்னோட கல்யாணமும் நல்லபடியாக நடக்கும் அப்படின்றதுனால அந்த அன்னையை வணங்கிட்டு
ம். ம்.
ஆயே மாமாயி ஆயிரம் கண்ணுடையா நீலி திரிசோல் சிங்கார பொட்டுடையா சமயபுரத்தாலே சாம்பிராணி வாசினியே உன் சமய புறத்தை விட்டு சன்னதியிலே வாரும் அம்மா.